அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுஸ்உ சானி இரண்டாம் பாகத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டாம் பாகத்தின் பாடம் 14, 14ஆம் நாள் பாடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலம் நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான, துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த அனைத்து சேவைகளும் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் நாம் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவையில் பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் உங்களுடைய பங்களிப்புகளை தாராளமாக செலுத்தலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவர்களையும் நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்த்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தின் 14ஆம் நாள் பாடமான இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடம் மௌசூஃப் சிஃபத்தினுடைய சட்டங்களை தான் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து ஒரு சில பாடங்களாக மௌசூஃப் சிஃபத்தினுடைய சட்டங்கள் தான் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் இன்றைக்கு ஜம்உல் முஅன்னசி சாலிம் எப்படி சிஃபத்தாக வரும், அதற்கு மௌசூஃபாக என்னவெல்லாம் வரும் என்பதை குறித்து தான் இன்றைய நாள் பாடத்திலே நாம் பார்க்க இருக்கிறோம். இதற்கு முன்பாக நாம சொல்லியிருந்தோம் ஜம் ரெண்டு வகை. முன்பே நாம் விளக்கி சொன்னதனால இப்பொழுது சுருக்கமாக சொல்றோம். ஜம்உ முகஸ்ஸர் என்று ஒரு வகை உள்ளது, ஜம்உ சாலிம்னு ஒரு வகை இருக்கு. ஜம்உ சாலிம் என்பது ரெண்டு பங்காக பிரியும். அதுல ஜம்உ முதக்கர் சாலிம் என்று நாம சொல்லுவோம், முஸ்லிமூன என்பது போல. அதே போன்று ஜம்உ முஅன்னஸ் சாலிம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அந்த ஜம்உ முஅன்னஸ் சாலிமை குறித்து தான் இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். நஹவினுடைய சட்டங்கள்ல ஜம்உ முஅன்னஸ் சாலிமுக்குன்னு சில தனி சட்டங்கள் இருக்கு இஅராப் விஷயத்துல. இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான உதாரணங்கள் வரும்போது நாம் அதை குறித்து சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது ஜம்மு முஅன்னஸ் சாலிம் அது ஒரு சிஃபத்தாக வரும் பொழுது அதற்கு மௌசூஃப் இப்படியெல்லாம் வரும், அதை எப்படி சிஃபத்தாக நாம கொண்டு வர வேண்டும் என்பது குறித்த பாடங்கள் தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்திலே பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், கிதாபிற்குள்ளால் செல்லலாம் இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தர்சு சாமினு, எட்டாவது பாடத்தை தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த பாடத்துல நிறைய உதாரணங்கள் ஜம்உ முஅன்னஸ் சாலிமாக வரக்கூடிய மௌசூப் சிஃபத்துகளை குறித்து நமக்கு சொல்ல போறாங்க. இந்த பாடத்தை நாம பார்க்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு சட்டத்தை விளங்கிட்டோம்னா இந்த பாடத்துல உள்ள எல்லா உதாரணங்களும் நமக்கு எளிதில் புரியக்கூடியதாக இருக்கும். அந்த சட்டம் என்ன அப்படின்னா இதுதான். பெண்பால் பன்மையாக வரக்கூடிய ஒரு மௌசூஃப், ஒரு மௌசூஃபு பெண்பால் பன்மையாக ஜம்உ முஅன்னஸ் சாலிமாகவோ வருது. அப்படி பெண்பால் பன்மையாக வரக்கூடிய ஒரு மௌசூஃப் அது மனிதனை குறிக்கக்கூடிய பெண்பால் பன்மையா அல்லது மனிதன் அல்லாதவற்றை குறிக்கக்கூடிய பெண்பால் பன்மையான்னு பார்க்கணும். உதாரணங்கள் வரும்போது நமக்கு தெளிவா தெரியும். இப்ப நம்ம சட்டத்தை மட்டும் விளங்குனா போதும். அப்படி அந்த மௌசூஃப் பெண்பால் பன்மையாக வரக்கூடிய அந்த மௌசூஃப் மனிதனை குறிக்கக்கூடியதாக இருந்தால் அதற்கு சிஃபத்தும் தோதுவாக பெண்பால் பன்மையாக வரும். உதாரணம் வரும்போது நமக்கு தெரியும். அதுவே பெண்பால் பன்மையாக வரக்கூடிய அந்த மௌசூஃப் மனிதன் அல்லாதவற்றை குறிக்கக்கூடியதாக, பொருட்களையோ அல்லது வேற ஏதாவது ஒன்றையோ மனிதன் அல்லாதவற்றை குறிக்கக்கூடியதாக இருக்குமானால் அதற்கு வரக்கூடிய சிஃபத்து பெண்பால் ஒருமையாகவே வரும் என்பதை நாம ஒரு சட்டமாக விளங்கிக்கணும். இந்த ரெண்டு சட்டத்தை அடிப்படையா வச்சுதான் இன்றைய பாடத்தினுடைய எல்லா உதாரணங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம கிதாபுகளுக்குள்ள போகலாம். அப்ப நமக்கு இந்த இரண்டு சட்டங்களும் தெளிவாக கூடியதா இருக்கும். பொதுவா மனிதனை குறிக்கக்கூடியது நம்ம விளங்கறதுக்காக போட்டிருக்கோம். நஹவினுடைய கிதாபுகள்ல ஆக்கில் கைர ஆக்கில் அப்படிங்குவாங்க. அக்கில் இருந்து ஆக்கில் கைர ஆக்கில். ஆக்கில் அப்படின்னா மனிதர்களை சொல்லுவாங்க. கைர ஆக்கில் அப்படின்னா மனிதன் அல்லாதவர். அப்போ ஒரு பெண்பால் பன்மையாக வரக்கூடிய மௌசூஃப் ஆக்கிலானதாக இருக்குமானால் சிஃபத்தும் பெண்பால் பன்மையாகவே வரும். அதுவே பெண்பால் பன்மையாக வரக்கூடிய மௌசூஃப் கைர ஆக்கிலாக இருக்குமானால் சிஃபத்து பெண்பால் ஒருமையாகவே வரும். இதுதான் சட்டம். நம்ம கிதாபுகளுக்குள்ள போலாம், நமக்கு தெளிவு பெறக்கூடியதா இருக்கும். பாருங்க, முதல் உதாரணம் என்னது? ஹாதிஹி மதுரசத்துன் கபீரத்துன் லில் பனாத்தி. இது இந்த பாடத்தினுடைய உதாரணம் அல்ல, ஒரு கட்டுரையுடைய துவக்க வார்த்தை மாதிரி. ஹாதிஹி இதுவாகிறது, இந்த இஷாரா இந்த படத்தை நோக்கி இருக்கலாம். இதுவாகிறது மதுரசத்துன் கபீரத்துன் லில் பனாத்தி, பெண்களுக்கான, சிறு பெண்களுக்கான, சிறுமிகளுக்கான என்று அர்த்தம் வைக்கலாம். சிறுமிகளுக்கான பெரிய மதரசாவாக இருக்கின்றது. இதுதான் அர்த்தம். தர்கீப் என்ன? ஹாதிஹி முப்ததா, மத்ரசத்துன் ஹபர் மௌசூஃப், கபீரத்துன் சிஃபத்து, லாம் ஜாரு, அல் பனாத்தி மஜ்ரூர். இதற்குண்டான இஅராப் என்ன? ஹாதிஹி இஸ்ம் இஷாராக்கள் முழுக்க நாம மபனின்னு இருக்கோம். அப்ப இது மபனி. மதுரசத்துன் ஹபர் மௌசூஃப் என்பதால் இது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய். சிஃபத்து இதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய். லாம் ஜாரு ஹர்ஃபுகள் எல்லாம் மப்னி. அல் பனாத்தி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இப்ப இந்த மதரசாவை பற்றி தான் விளக்க போறாங்க. இது ஒரு பெரிய ஒரு பாடசாலை அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பாடம் சம்பந்தமான உதாரணங்களோடு இந்த மதரசாவை பத்தி விளக்க போறாங்க. அதுல பாருங்க, முதல் விளக்கம் என்ன? முதல் வார்த்தை ஃபீஹா, இந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள். இந்த ஃபீஹாவுடைய ஹாவுடைய மர்ஜி மதரசா, இந்த பெரிய மதரசாவிலே இருக்கின்றார்கள். தில்மீதாத்துன் முஜ்தஹிதாத்துன், முயற்சி செய்யக்கூடிய மாணவிகளாகிறவர்கள் இந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள் என்பதுதான் அர்த்தம். இதற்கு தர்கீப் என்ன? ஃபி என்பது ஜார், ஹர்ஃபுல் ஜர், ஹா மஜ்ரூர். இந்த ஃபீ உடைய போக்கப்பட்ட தஅல்லுக் தான் ஹபர் முகத்தம். இந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள், இதுதான் ஃபீ உடைய அங்க உள்ள தஅல்லுக் தான் ஹபரு முகத்தம். தில்மீதாத்துன் முஜ்தஹிதாத்துன், முயற்சி செய்யக்கூடிய மாணவிகளாகிறவர்கள். அப்ப நமக்கு தர்கீபு தெரிஞ்சிருச்சு. தில்மீதாத் என்பது முபுத்ததா முஅக்கர் மௌசூஃப், முஜ்தஹிதாத்துன் என்பது சிஃபத்து. தர்கீபு முடிஞ்சது. இஅராப் என்ன? ஃபி என்பது நமக்கு தெரியும் ஹர்ஃபுகள், அப்ப ஹர்ஃபுல் ஜர்ரு மப்னி. ஹா என்பது லமீர் மஜ்ரூர், அப்ப அதுவும் என்னதான்? மப்னி தான். தில்மீதாத்துன் என்பது முபுத்ததா, அப்ப முபுத்ததா என்பதால் இது என்னது? மர்ஃபு, லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா செய்யப்பட்டுள்ளது. இதனுடைய சிஃபத்தா வரக்கூடிய முஜ்தஹிதாத்தும் என்ன? அது சிஃபத்து. தில்மீதாத்துங்கிற முபுத்ததா முஅக்கர் மௌசூஃபினுடைய சிஃபத்து தான் இது, இந்த முஜ்தஹிதாத். அப்ப இதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய். அப்ப நம்ம பொருளையும் தர்கீபையும் இஅராபையும் பார்த்துட்டோம். இங்க நாம படிச்ச சட்டத்தை பொருத்தி பார்க்கிறோம். தில்மீதாத்துன் என்ற அந்த மௌசூஃப் நல்லா கவனிக்கணும். தில்மீதாத்துன் என்ற அந்த மௌசூஃப் பெண்பால் பன்மையாக வந்துள்ளது. தில்மீதாத்துன்.
அதனோடு சேர்த்து தில்மீதாத்துன் என்பது மனிதர்களை குறிக்கக்கூடியது, மாணவிகள். அப்ப மனிதன் ஆக்கிலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மௌசூஃபிற்கு சிஃபத் எப்படி வரணும்? அதே போன்று பெண்பால் பன்மையாக தான் வரணும். முஜ்தஹிதாத்துன் என்று வந்திருக்கு. அப்போ இதுதான் நம்ம படிச்ச சட்டத்தை உதாரணத்தோடு பொருத்தி பார்க்கக்கூடிய முறை. அடுத்த உதாரணம் பாருங்க, அப்படின்னு நமக்கு தெரியும். ஓ ஃபீஹா, ஒவ்வொரு உதாரணங்களாக நாம் பார்க்க பார்க்க சட்டங்கள் பதியக்கூடியதா இருக்கும். இன்னும் ஃபீஹா, அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள், அந்த பெரிய மதரசாவிலே இருக்கின்றார்கள். இந்த ஹாவுடைய மர்ஜியை இந்த மதரசாவை பார்த்துப்போம். அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள். முதர்ரிசாத்துன் ஃபாலிலாத்துன், சிறந்த ஆசிரியைகளாகிறவர்கள். முதர்ரிசுன் என்ற வார்த்தைக்கு பன்மை பெண்பால் தான் முதர்ரிசத்துன். அந்த முதர்ரிசத்துன் எனும் வார்த்தையுடைய பன்மை தான் முதர்ரிசாத்துன், ஆசிரியைகள், பெண் ஆசிரியர்கள் சொல்லுவோம். அப்ப சிறந்த ஆசிரியைகளாகிறவர்கள் அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த வாவு வந்து இஸ்தேனாஃபுடைய வாவு நம்ம சொல்லியிருக்கிற வாவு நிறைய வாவுகள் இருக்கு. அத்துஃபுடைய வாவாகவும் ஆக்கலாம், இஸ்தேனாஃபுடைய வாவாக ஆக்கலாம். நம்ம இஸ்தேனாஃபுடைய வாவாக்கும் பொழுது ஒரு ஜும்லா புதியதாகும், முபுத்ததா கிடைக்கும். அப்படி கொண்டு போகலாம். அந்த அடிப்படையில் இப்படி வைக்கிறது நமக்கு சிறந்ததா இருக்கும். அப்ப ஃபீஹா, அப்ப வாவ் இஸ்தேனாஃப், வாவ் என்பது இஸ்தேனாஃப்னால ஹர்ஃபுகள் எல்லாமே மப்னி, வாவு மப்னி. ஃபீஹா அந்த மதரசாவிலே, ஃபீ ஜாரு ஹா மஜ்ரூர், முதர் அந்த ஃபீ உடைய தால்லுக் தான் ஹபர் முகத்தம். அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள். முதர்ரிசாத்துன் ஃபாலிலாத்துன், சிறந்த ஆசிரியைகளாகிறவர்கள். அப்ப முதர்ரிசாத்துன் என்பது முபுத்ததா முஅக்கர் மௌசூஃப், ஃபாலிலாத்துன் என்பது சிஃபத்து என்பதை நாம விளங்கிக்கணும். இந்த ஃபீ உடைய போக்கப்பட்ட தால்லுக் தான் ஹபர் முகத்தம். அப்ப இதற்குண்டான இஅராப் என்ன? வாவு என்பது மப்னி, ஃபீ என்பதும் மப்னி, ஹா என்பதும் மப்னி. இதை பற்றி நாம ஒவ்வொரு உதாரணங்களையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஹர்ஃபுகள் மப்னினால ஃபீ என்பதும் மப்னி, லமீர்கள் முழுக்க மப்னி, அதனால ஹா என்பதும் மப்னி. முதர்ரிசாத்துன் முபத்ததா முஅக்கர் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய். ஃபாலிலாத்துன் இதனுடைய சிஃபத் என்பதால் இதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய். அப்ப நம்ம பொருள் தர்கீப் யாராப பார்த்துட்டோம். இந்த பாடத்தினுடைய சட்டத்தோடு பொருத்துறது எப்படி? முதர்ரிசாத்துங்கிற மௌசூஃப் எப்படி இருக்குது? பெண்பால் பன்மையாக இருக்குது. அதனோடு சேர்த்து ஆக்கிலை குறிக்கக்கூடியதா இருக்குது. ஆக்கில்னா என்னது? மனிதர்களை. ஏன்னா முதர்ரிசாத்துன் ஆசிரியர்கள் என்பவர்கள் மனிதர்கள். இப்போ மனித இனத்தை ஆக்கிலை குறிக்கக்கூடிய ஒரு மௌசூஃப் இது. பெண்பால் பன்மை ஆக்கிலாக வந்திருக்குது. அப்ப இதனுடைய சிஃபத் எப்படிதான் இருக்கணும்? அதுவும் பெண்பால் பன்மையாக தான் இருக்கணும். ஃபாலிலாத்துன் என்று வந்திருக்கு. ஃபாலிலத்துன்னு வரல, எப்படி வந்திருக்கு? ஃபாலிலாத்துன் என்று, அதுவும் பெண்பால் பன்மையாகவே வந்திருக்குது. இதெல்லாம் நாம படிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, நாம ஒரு மௌசூஃப் சிஃபத்தினுடைய ஒரு இபாரத்தை உருவாக்கும் பொழுது இதெல்லாம் தேவைப்படும். ஒரு மௌசூஃப் சிஃபத்துடைய இபாரத்தை நாம உருவாக்கணும் அப்படின்னு வரும் பொழுது இது போன்ற வார்த்தைகள் நமக்கு தேவைப்படும். அப்பதான் இந்த சட்டங்கள் நமக்கு பொருந்தக்கூடியதா இருக்கும். இப்ப அடுத்த உதாரணம் பாருங்க. வஃபீஹா, இன்னும் அந்த மதரசாவிலே, இந்த ஹாவுடைய மர்ஜியும் இந்த மதரசாவை பார்த்து போகக்கூடியதா இருக்கும். அப்ப இன்னும் அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள். முவல்லஃபாத்துன் தொய்யிபாத்துன். முவல்லஃபாத்துன்னா பணியாளர்கள், தொய்யிபாத்துன்னா நல்ல, தொய்யிபுனா நல்ல என்று அர்த்தம் கொடுப்போம். அப்ப நல்ல ஒழுக்கமான என்றெல்லாம் அர்த்தம் வைக்கலாம். அப்ப நல்ல ஒழுக்கமான பணியாளர்களாகிறவர்கள், பெண் பணியாளர்கள். முவல்லஃபுன்னா பணியாளர் நம்ம பொதுவா சொல்லுவோம், அது ஆண்பாலை குறிக்கக்கூடியது. இங்க முவல்லஃபாத்துன் அப்படின்னா பெண் பணியாளர்கள். ஏன்னா இது வந்து பெண்களுக்கான மதரசா அப்படின்னு சொன்னதுனால இங்க உள்ள எல்லாரும் ஆசிரியர்களும் பெண்ணா இருக்கிறாங்க, படிப்பவர்களும் பெண்ணு, வேலை பார்க்குறவங்களும் பெண், அப்படி கொண்டு வராங்க. அப்போ ஃபீஹா அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள், முவல்லஃபாத்துன் தொய்யிபாத்துன் நல்ல பெண் பணியாளர்களாகிறவர்கள். அதே மாதிரி வாவிஸ் நான் பார்க்கலாம். ஃபீ ஜாரு ஹா மஜ்ரூரு, ஃபீ உடைய போக்கப்பட்ட தஅல்லுக்கு தான் ஹபர் முகத்தம். முவல்லஃபாத்துன் முப்ததா முஅக்கர் மௌசூஃப் தொய்யிபாத்துன் சிஃபத். நாம ஏன் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம இந்த தர்கீபை நாம ஏன் சொல்லிக்கொண்டே வரோம் அப்படின்னா, நம்முடைய உஸ்தாதுமார்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. சில தர்கீபுகள், தர்கீபினுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டு படிக்கிறது தான் நமக்கு மனசுல பதியும். தர்கீபு வைக்க வைக்க நாம காதால கேட்டு கேட்டு படிக்கிற பொழுது அந்த தர்கீப் மனசுல பதிஞ்சிரும். இப்படிதான் தர்கீப் வைக்கணும் அப்படின்னு. நாம அப்படிதான் நம்ம உஸ்தாமார்கள்ட்ட இருந்து இந்த தர்கீபுகளை படிச்சோம். உஸ்தாமார்கள் தர்கீப் வைக்க கேட்டு படித்தோம். அதே அடிப்படையில நாம ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்கீப் வைக்கிற பொழுது அதை நீங்க கேட்கும் போது அப்படி மனசுல பதியக்கூடியதா இருக்கும். முவல்லஃபாத்துன் என்பது முபத்ததா முஅக்கர் மௌசூஃப் தொய்யிபாத்துன் சிஃபத். வாவ் என்பது ஹர்ஃப் இஸ்தேனாஃப்னால் அது மப்னி, ஃபி என்பதும் மப்னி, ஹா என்பதும் மப்னி. எல்லாம் ஒவ்வொரு மப்னி மப்னி 4 வகை இருக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை பற்றிய பாடங்கள் வரும் பொழுது நம்ம தெளிவா பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முவல்லஃபாத்துன் முபத்ததா முஅக்கர் மௌசூஃப் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை, தொய்யிபாத்துன் சிஃபத்து லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை. இங்கே நாம சட்டத்தை பொருத்தி பார்க்கணும். எப்படி முவல்லஃபாத்துங்கிற அந்த மௌசூஃபு பெண்பால் பன்மையாக வந்திருக்கிறது, அது ஒரு மனிதனை குறிக்கக்கூடியது. நம்ம வல்லஃபாத்துன் பணியாளர்கள்னா ஆக்கில்கள், அப்போ மனிதர்களை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்படி வந்தனால இதனுடைய சிஃபத்தும் அதே போன்று பெண்பால் பன்மையாகவே வந்திருக்குது. தொய்யிபத்துன்னு ஒருமையா வரல, தொய்யிபாத்துன்னு பெண்பால் பன்மையாகவே வந்திருக்குது. இப்படிதான் நாம ஒரு மௌசூஃபிற்கு சிஃபத்தை அமைக்கணும்.
இப்ப அடுத்த உதாரணம், வஃபீஹா, இன்னும் அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள். இந்த உடைய ஹா லமீரும் மர்ஜியுடைய, இந்த ஹாவுடைய மர்ஜியும் மதரசா தான். அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள். ஹாதிமாத்துன் நதீஃபாத்துன். ஹாதிமாத்துன்னா வேலை பார்க்கக்கூடியவர்கள், அதாவது சேவகர்கள் அப்படின்னு சொல்லுவோம். நதீஃபாத்துன் சுத்தமான பெண் சேவகர்கள் அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள். அப்போ வஃபீஹா தர்கீப் பாருங்க, வா விஸ்தைனாஃப் தான். ஃபி என்பது ஜாரு, ஹா மஜ்ரூரி, ஃபி உடைய தாலுக்கு ஹபரு முகத்தம், ஹாதிமாத்துன் முப்ததா முஅஹர் மௌசூஃப், நதீஃபாத்துன் சிஃபத். வா என்பது ஹர்ஃப் இஸ்தேனாஃப், அது மப்னி. ஃபி என்பதும் மப்னி, ஹா என்பதும் மப்னி. இதெல்லாமே சுக்குன் மீது மப்னி. இந்த எல்லாமே ஃபி ஹா, இந்த ஃபி ஹா எல்லாமே சுக்குன் மீது மப்னி. ஹாதிமாத்துன் முப்ததா முஅஹர் மௌசூஃப் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, நலீஃபாத்துன் சிஃபத்து லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. அப்ப இங்கே நாம சட்டத்தை பொருத்தி பார்க்கணும். எப்படி ஹாதிமாத்துன்கிற அந்த மௌசூஃப் பெண்பால் பன்மையாக, அதுவும் ஆக்கிலை குறிக்கக்கூடியதாக வந்திருக்குது. ஏன்னா சேவகர்கள்னா மனிதர்கள் தானே, அப்படி ஆக்கிலை குறிக்கக்கூடியதா இருக்குது. அப்ப அதற்கு வரக்கூடிய சிஃபத்தும் அலிஃப்லாம் கொண்டு அலிஃப்தாவை கொண்டு எப்படி பெண்பால் பன்மையாகவே வர வேண்டும். அதனால நதீஃபத்துன்னு வராம நதீஃபாத்துன்னு வந்துள்ளது. இதுதான் சட்டம். இப்ப சொன்ன உதாரணங்கள் எல்லாம் ஆக்கிலாக வரக்கூடிய பெண்பால் பன்மைக்கு எப்படி சிஃபத்து கொடுக்கணும் அப்படிங்கிற உதாரணங்களை சொன்னாங்க. இனி அடுத்துதான் கைர ஆக்கிலான ஒரு மௌசூஃப் வரும் பொழுது நாம எப்படி சிஃபத்து கொடுக்கணுங்கிறதுக்கு அடுத்த உதாரணங்கள்ல சொல்லுவாங்க பாருங்க. இப்போ பாருங்க, ஃபில் மத்ரஸதி குர்ஃபத்துன் நதீஃபத்துன் லில் இயாதத்தி திப்பியதி. அடுத்த உதாரணம். இங்கதான் நம்ம கைர ஆக்கிலான மௌசூஃபுகளை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஃபில் மத்ரஸதி, அந்த மதரசாவிலே, எது இதுவரைக்கும் பேசிக்கொண்டிருந்த அந்த பெரிய மதரசாவிலே இருக்கிறது. குர்ஃபத்துன் நதீஃபத்துன், சுத்தமான ஒரு அறையாகிறது அந்த மதரசாவிலே இருக்கின்றது. எது? அந்த பெரிய மதரசாவிலே இருக்கின்றது. எதற்குரிய அறை? லில் இயாதத்தி திப்பியதி. இயாதத் அப்படின்னா சந்திக்குதல்னு அர்த்தம். ஆனால் இயாதத்துக்கு இங்க என்ன அர்த்தம் கொடுப்பாங்கன்னா கிளினிக். நம்முடைய ஜதீத் அரபிப்படி இயாதத்னா கிளினிக்.
ஆங்கிலத்தில் கிளினிக் என்று சொல்வார்கள். அப்ப லில் இயாதத்தி திப்பியத்தி, மருத்துவ ரீதியான கிளினிக்கிற்கு உரிய புதிய சுத்தமான, நலீஃபத்துனா சுத்தமான ஒரு அறையாகிறது அந்த மதரசாவில இருக்கின்றது. பெரிய ஒரு ஜும்லா. இப்போ தர்கீப் பாருங்க. ஃபில் மதரசத்தி, மதரசாவில், அந்த மதரசாவிலே இருக்கின்றது. ஃபி ஜாரு அல் மதரசத்தி மஜ்ரூரி, ஃபி உடைய போக்கப்பட்ட தஅல்லுக் தான் ஹபர் முகத்தம். குர்ஃபத்துன் நலீஃபத்துன் சுத்தமான அறையாகிறது. குர்ஃபத்துன் முபுத்ததா முஅஹர் மௌசூஃப், நலீஃபத்துன் சிஃபத்து. லில் இயாதத்தி திப்பியத்தி லாம் ஜாரு அல் இயாதத்தி மஜ்ரூர் மௌசூஃப் அத்திப்பியத்தி சிஃபத்து. இப்போ இஅராபு பாருங்க. ஃபி என்பது ஹர்ஃப் மப்னி நமக்கு தெரியும். அல் மத்ரசத்தி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. குர்ஃபத்துன் என்பது முபுத்ததா முஅஹர் மௌசூஃப்னால லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. நலீஃபத்துன் சிஃபத்து அதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. லாம் ஜாரு ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அதுவும் மப்னி. அல் இயாதத்தி மஜ்ரூர் மௌசூஃப் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அத்திப்பியத்தி சிஃபத்து லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இப்போ நாம பொருள் தர்கீப் இஅராபை பார்த்துட்டோம். இதுல நம்முடைய பாடத்திற்கு தோதுவான சட்டம் இல்லை. இந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் நம்ம சட்டத்திற்குள்ளால் போவாங்க. அடுத்த உதாரணத்தில் நமக்கு அந்த சட்டங்கள் வரும். பாருங்க, இங்க வந்து அந்த குருஃபத்தை தான் விளக்குவாங்க. அதுதான் கைர ஆக்கிலான மௌசூஃபாக கருதப்படும். பாருங்க, வஃபில், அடுத்த உதாரணம், வஃபில் குர்ஃபத்தின் நதீஃபத்தி, அந்த சுத்தமான அறையிலே இருக்கின்றது. ஃபீ மேல போயிருக்கு. அந்த சுத்தமான அறையிலே இருக்கின்றது. அந்த சுத்தமான அறைனா எது நாம விளங்கிக்கணும், அது ஒரு கிளினிக் அப்படின்னு விளங்கிக்கணும். அந்த சுத்தமான அறையிலே இருக்கின்றது. அதவாத்துன் திப்பியத்துன் மருத்துவ உபகரணங்கள். அதவாத்துன்னா எனது கருவிகள், உபகரணங்கள், பொருட்கள் அப்படின்னு நம்ம அர்த்தம் வைக்கலாம். மருத்துவ உபகரணங்களாகிறது அந்த சுத்தமான அறையிலே இருக்கின்றது. இதுதான் அர்த்தம். இதற்கு தர்கீப் என்ன? வாவிஸ்தேனாஃபா வைக்கலாம். ஃபீ ஜாரு, அதை தொடர்ந்து அல் குருஃபத்தி மஜ்ரூர் மௌசூஃபு, அன் நதீஃபத்தி சிஃபத்து, அதவாத்துன் என்பது முபுத்ததா மௌசூஃப் முஅக்கர், திப்பியத்துன் சிஃபத்து, மருத்துவ உபகரணங்களாகிறது, மருத்துவ உபகரணங்களாகிறது அந்த புதிய அறையிலே இருக்கின்றது.
அப்ப அதவாத் என்பது நமக்கு தெரியுது, உபகரணங்கள் அப்படின்னா பொருட்கள். இது ஆக்கில் அல்ல, கைர் ஆக்கில். ஆனா எப்படிதான் வருது? பெண்பால் பன்மையாக தான் இருக்குது. அதனால் அதற்கு சிஃபத்து பெண்பால் பன்மையாக வரவில்லை. அதே போன்று வ இன்னும் அதவாத்துன் ஜிராஹியத்துன், இந்த வாவ் அத்துஃபினுடைய வாவ் எங்க அத்துஃபாக்கணும்? இந்த அதவாத்துல அத்துஃபாக்கணும். வ அதவாத்துன் ஜிராஹியத்துன், அதவாத்துன் உபகரணங்கள் நமக்கு தெரியும். ஜிராஹியத்துன் அப்படின்னா அறுவை சிகிச்சைக்கு உரிய என்ற அர்த்தம். ஜிராஹ்னா அறுவை சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. ஆப்ரேஷன் நம்ம சொல்றோமா இல்லையா, சர்ஜரி அப்படிலாம் சொல்லுவோம், அந்த மாதிரி. அப்ப அறுவை சிகிச்சைக்கு உரிய உபகரணங்களுமாகிறது, மருத்துவ உபகரணங்களுமாகிறது அந்த புதிய அறையிலே இருக்கின்றது. இதுதான் இந்த மொத்த ஜும்லாவினுடைய அர்த்தம். அப்ப இந்த வாவு அத்துஃபினுடைய வாவ் எங்க இங்க அத்துஃபாக்கணும். அதவாத்துன் என்பது மாத்தூஃப் மௌசூஃப், ஜிராஹியத்துன் என்பது சிஃபத்து. இங்கே நாம கவனிக்கணும், அதவாத் என்பது பெண்பால் பன்மை தான், ஆனால் கைர் ஆக்கில், மனிதன் அல்லாதவர்களை குறிக்கக்கூடிய ஒரு பெண்பால் பன்மையா இருக்குது. அதற்குரிய சிஃபத்து பெண்பால் பன்மையாக வரவில்லை. அடுத்த உதாரணம் பாருங்க. வஃபில் குருஃபதி, அந்த அறையிலே இருக்கின்றது. எந்த அறை? அந்த சுத்தமான அறையிலே, அதாவது கிளினிக்காக உள்ள அந்த அறையிலே இருக்கின்றது. சுருருன் அதீதத்துன், சுருருன் அப்படின்னா சரீருன் எனும் வார்த்தையுடைய பன்மை தான் சுருருன் அப்படின்னு சொல்லுவோம். சரீருன் எனது கட்டில், சுருருன் எனது கட்டில்கள், அதீதத்துன்னா பலதரப்பட்ட, அதாவது நிறைய அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ அந்த அறையிலே இருக்கின்றது சுருருன் அதீதத்துன், நிறைய கட்டில்களாகிறது அந்த அறையிலே இருக்கின்றது. தர்கீப் என்ன? வாவிஸ்தேனாஃபா வைக்கலாம். ஃபில் ஃபி ஜாரு அல் குர்ஃபத்தி மஜ்ரூரு, ஃபீ உடைய தஅல்லுக்கு தான் ஹபர் முகத்தம், அந்த அறையிலே இருக்கின்றது. எது? சுருருன் அதீதத்துன், பல கட்டில்களாகிறது. சுருருன் முப்ததா முஅக்கர் மௌசூஃப், அதீதத்துன் சிஃபத்து. இஅராப் என்ன? வாவ் ஹர்ஃப் இஸ்தினாஃப், ஹர்ஃபுகள் எல்லாம் மப்னி. ஃபி என்பதும் மப்னி, ஏன்னா ஃபி என்பதும் ஒரு ஹர்ஃப். அல் குர்ஃபத்தி இது சுக்குன் மீது மப்னி, நமக்கு தெரிஞ்சது. அல் குர்ஃபத்தி எனது மஜ்ரூர், லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. சுருருன் என்பது முப்ததா முஅக்கர் மௌசூஃப், லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. அதீதத்துன் இதனுடைய சிஃபத்து லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. இங்க நாம கவனிக்கணும், சுருருன் அப்படிங்கிறது வந்திருக்குது. இது பன்மையான ஒண்ணு. ஆனால் இது எப்படிப்பட்ட பன்மையாக இருக்குது? அது கைராக்கிலான ஒரு பன்மையாக இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட கைராக்கிலான ஒரு பன்மை வரும் பொழுது அதற்கு வரக்கூடிய சிஃபத்து எப்படி வருது? ஒருமையாக வருது.
அப்படிதானே? அப்போ அதீதத்துன், அதீதாத்துன் வரல, எப்படி வந்திருக்குது? அதீதத்துன். இப்ப இதான் நம்ம சட்டத்தினோடு பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரு முறை. அடுத்த உதாரணம் பாருங்க, வஃபீஹா, இன்னும் அந்த அறையிலே. எந்த அறை? அந்த சுத்தமான ஃபீஹாவுடைய லமீரு இந்த அல் குர்ஃபத் எடுக்கலாம், அல்லது அல் குர்ஃபத்துன் நலீஃபா இங்கே போகலாம். அந்த சுத்தமான அறையிலே இருக்கின்றது, இருக்கிறார்கள். யாரு? தொபீபாத்துன் பாரிஆத்துன். தொபீபாத்துன்னா என்னது? மருத்துவ பெண்கள். தொபீபுன்னா மருத்துவர், ஆண் மருத்துவர். தொபீபத்துன்னா பெண் மருத்துவர். தொபீபாத்துன்னா பெண் மருத்துவர்கள். பாரிஆத்துன் அப்படின்னா திறமையான, புத்தி கூர்மையான. நம்ம மேல பார்த்துருக்கிறோம். பாரிஉன் அப்படின்னா திறமையான அர்த்தம் வைக்கலாம், புத்தி கூர்மையான அர்த்தம் வைக்கலாம். அப்போ தொபீபாத்துன் பாரிஆத்துன், திறமையான பெண் மருத்துவர்களாகிறவர்கள் அந்த அறையிலே இருக்கின்றார்கள். வாவிஸ்தேனாஃப் ஹர்ஃப் இஸ்தேனாஃப் ஃபீ ஜாரு ஹா மஜ்ரூர் ஃபீ உடைய தஅல்லுக் தான் ஹபர் முகத்தம். தொபீபாத்துன் முப்ததா முஅக்கர் மௌசூஃப் பாரிஆத்துன் சிஃபத்து. இதற்குண்டான இஅராப் என்ன? ஹர்ஃப் இஸ்தேனாஃப் என்பது மப்னி, ஃபீ என்பதும் மப்னி, ஹா என்பதும் மப்னி. தொபீபாத்துன் ஃபீ உடைய தஅல்லுக் தான் ஹபர் முகத்தம், ஞாபகம் வச்சுக்கணும். தொபீபாத்துன் முப்ததா முஅக்கர் மௌசூஃப் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஉ, பாரிஆத்துன் சிஃபத்து லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஉ. இங்க கவனிங்க, தொபீபாத்துன் என்பது எப்படி வந்திருக்குது? பெண்பால் பன்மையாக ஆக்கிலான ஒன்னா இருக்கு. ஏன்னா மருத்துவர்கள்னா மனிதர்கள் தானே, ஆக்கில்கள். அப்போ அப்படி வந்திருக்கிறதுனால அதனுடைய சிஃபத் எப்படி வந்திருக்குது? அதுவும் பெண்பால் பன்மையாக வந்துள்ளது அப்படின்னு நாம சட்டத்தை பொருத்தி பார்க்கணும். வ முமர்ரிலாத்துன் ஹபீராத்துன், இந்த வாவு அத்துஃபினுடைய வாவு எங்க அத்துஃபாக்கணும்? தொபீபாத்துல அத்துஃபாக்கணும். முமர்ரிலாத்துன் அப்படின்னா செவிலியர்கள், நர்ஸ், செவிலியர்கள்னு சொல்லுவோம். அப்போ ஹபீராத்துன், ஹபீராத்னா எக்ஸ்பெர்ட்ஸ், அதாவது திறமையான என்று அர்த்தம் வைக்கலாம். அங்கேயும் திறமையான. அப்ப திறமையான செவிலியர்களுமாகிறவர்கள், திறமையான மருத்துவர்களுமாகிறவர்கள் அந்த அறையிலே இருக்கின்றார்கள் என்பதுதான் பெரிய அர்த்தம். அப்ப வாவு என்பது ஆத்துஃபினுடைய வாவு. முமர்ரிலாத்துன் மஅத்தூஃபு மௌசூஃபு ஹபீராத்துன் சிஃபத்து. அப்ப முமர்ரிலாத்துன் என்பது கவனிக்கணும், மௌசூஃபாக வந்திருக்குது, பெண்பால் பன்மையாக ஆக்கிலான ஒரு மௌசூஃபாக இருக்கு. ஏன்னா செவிலியர்கள்னா அது மனிதர்களை குறிக்கக்கூடிய ஒன்று. அப்ப அதற்கு உரிய சிஃபத்தும் அதே போன்று பெண்பால் பன்மையாகவே வந்திருக்கிறது. இப்படி அடுத்தடுத்த உதாரணங்களும் இந்த சட்டத்தை நமக்கு விளக்கக்கூடியதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் பாடங்களிலே இனி வரக்கூடிய உதாரணங்களையும் அதில் சொல்லப்படக்கூடிய சட்டங்களையும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.